கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஏழாம் தேதி ச ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சப்தமி. மாலை மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை அஷ்டமி. பூராட நட்சத்திரம் காலை எட்டு மணி பதினான்கு நிமிடங்கள் வரை, பின் உத்திராட நட்சத்திரம். தியாகியம் இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று எட்டு நாளிகைக்கு சித்த யோகம், ஐந்து புள்ளி இரண்டு ஒன்பது நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று கீழ்த்திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியின் எதிரில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சன சேவை. வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரி அம்மன் கருட வாகனத்தில் பவனி. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: ரோகிணி நட்சத்திரம் காலை எட்டு மணி பதினான்கு நிமிடங்கள் வரை, பின் மிருகசீரிஷ நட்சத்திரம். திதி சப்தமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு மூன்று நாளிகை இருபத்தி ஐந்து வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் ஆர்வம், ரிஷபம் மகிழ்ச்சி, மிதுனம் நட்பு, கடகம் பாசம், சிம்மம் பரிவு, கன்னி சோர்வு, துலாம் கவலை, விருச்சகம் லாபம், தனுசு போட்டி, மகரம் தனம், கும்பம் நிம்மதி, மீனம் நலம்.